முருகப்பெருமானின் அற்புதமான அருளாற்றல் மிக்க ஞான பிள்ளம்பாக வந்துதிர்த்த அற்புதமான நிலைகளை கண்டு வியந்து நிற்கின்ற அற்புதமான தருணமதிலே திருமுருகப்பெருமான் திருவடியை வணங்கி திருத்தாள் வணங்கி தலைமை மாமுனியாம் தவமுனியாம் சிவமுனியாம் சிவமகா சித்தனாம் சிவசபை அமர்ந்தவனாம் சிவராஜ்யம் செய்கின்ற ஆசானாம் அப்பனாம் அகத்தியனை வருக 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 என ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என திருநாமத்தை திருப்பதாகையில் மூலம் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் பரவவிட்டு அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச மகா சபை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற பெருமகனை ஆசானை ஐயனை அற்புதனை வருக வருக, எழுகடல் உண்டவனே வருக, ஏழுலகம் ஆள்பவனே வருக, எழில் மிகும் சபையமைத்து ஏற்ற மிகும் சபையமைத்து மாற்றம் செய்ய வந்த நல் தர்ம யுகம் மலரச் செய்ய வந்த அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக என அகத்தியத்தை அற்புதமான மங்கள நிலை கொண்ட வாத்திய நிலைகள் முழங்கி நிற்க ஈரேழு பதினாலு லோகங்களும் வியந்து நிற்க முக்கத்து முக்கோடி நவகோடி ஆற்றல்களும் பூமலை பொழிந்து நிற்க புண்ணிய நதிகளெல்லாம் உள்வர அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச மகா பிரபஞ்ச பேராற்றல்களின் அற்புதமான துவக்க நிலையாக தென்காசி தலமதிலே குற்றால ஈசன் அமர்ந்த அற்புதமான குற்றாலத்திலே நிகழ்த்திய அத்தகைய சச்சங்க அகத்தியனாய் வந்து அற்புதம் நிகழ்த்த அரும் சொல் சொல்ல ஞான மொழிகள் உதிர்க்க ஞான தலைவனே வருக வருக, ஞான சபை அமர்ந்தவனே வருக வருக என ஆசானை அப்பனை ஐயனை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
முத்தமிழின் அருள் வடிவமாய் ஆதிநிலை சித்தனின் அருள் தன்மையாய் பஞ்சபூதங்கள் தவழ்ந்தோடும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் அருள் நாயகனாய் அருமுகனாய் வந்தமர்ந்து சிவமகா வாலை சித்தனுக்குள் அமர்ந்து ஏற்றம் கொண்ட சஷ்டி திதி பெருவிழாவினுடைய ஆசிகளை சம்ஹார நாயகனாய் சத்ரு சடாச்சர நிலை கொண்டவனாய் நாடி வருவோர்களின் வினை தீர்க்கும் வேலவனாய் அமர்ந்தவன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அறுபடை தமிழ் நிலையை மருதமலை என்னும் ஏற்றம் கொண்ட தமிழ்நிலையை ஒன்றாக்கி வந்து அமர்ந்திருக்கும் ஒரு படை தலைவனே, ஒரு படையை கிளைச்சபையில் அமர்த்தியவனே, ஆற்றல் கொண்டு உம்மால் அமர்த்துகின்ற நிலைதனை எமக்குள் இருந்து உணர்த்தியவனே, உணர்த்தியவனுக்குள் அமர்ந்து அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
வாலை சித்தனை வாழும் நிலையதில் ஏற்று நின்ற தேவிக்கு அகத்தியன் அருளாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனுக்கும் சித்த பத்தினிக்கும் சித்த புத்திரிக்கும் புத்திரனுக்கும் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
இணை நிலை கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் துணை நிலை கொண்ட என் நிலையையும் என் நிலையையும் விரட்டியடிக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் நூலாய் அமர்ந்திருக்கும் சித்தனே, சித்தனுக்குள் அமர்ந்திருக்கும் சிவசூட்சம நூல் தாங்கும் சீடர்களுக்கும் அகத்தியன் ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல்தான் என் நூல், என் நூல்தான் என் நூல்தான் சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலையோடு வந்தமர்ந்திருக்கின்ற சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் சஷ்டி திதி பெருவிழா அருள் பிரபஞ்ச கோமாதா ஈடு இணையில்லா புனர்ஜென்ம கோமாதா பூஜையாக நடந்தேற்றிய நிலைதனில் வந்தமர் நிலை கொண்டவர்களே கணங்கள் படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றன. சிவசோலையிலிருந்து அவரவர்கள் வந்து அமர்கின்ற சற்சங்க பெருவிழா நிகழ்வாய் சிவசங்கம சர்க்கூரை தனிலே அமர்ந்திருக்கும் நல் இறைநிலை தவழ்ந்தோடும் சபை இதுவென்று ஏற்று நிற்போர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை சூட்சமம் எங்கிருந்து துவங்கப்படுகின்றது, ஆதி இறை சூட்சம பணிகள் எங்கிருந்து துவங்கப்படுகின்றது என்று ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் சித்தன் உரைக்கின்ற உரைக்குள் என்ன அமிழ்ந்திருக்கின்றது, ஆற்றல் கொண்ட நம்பிக்கை அமிழ்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடி நிற்போரது சரணாகதி நிலைக்கேற்றவாறு அவர்கள் நல்வினைகளை பெற்றுச் செல்கின்றார்கள். வருகின்ற பொழுது வினையில்லா நிலையில் வந்து மீண்டும் மற்ற வினைகளை பெற்று செல்லும் சீடர்கள் வலம் வரும் சபையில் அவ்வாறு வலம் வருவோர் குறைந்து கொண்டு வருகின்றனர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நாடி நிற்போர்களை நாடி நிற்போர்களும் நலம் பெறுகின்றார்கள் கலியுகத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து நிற்கும் சீடன் அவன் நம்பி நிற்கும் நிலை கண்டு அவனுக்குள் அவனை வணங்கி நிற்கும் சீடர்களும் வளம் பெறுகின்றார்கள் கலியுகத்தில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது கலியுகத்தில் அல்ல, தர்மயுகத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஊற்றுப்பெருக்காய் உள்ளிருந்து எழுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலினுடைய அருள் தமிழ் வார்த்தைகளுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய வினையகற்றும் ஆசி நிலைகள் எங்கிருந்து எழுகின்றன? சித்தனவன் சரீரத்திற்குள்ளிருந்து சிவமாய் உள்ளிருந்து அத்தகைய ஏற்றமிகு வார்த்தை நிலைகளை வார்த்தை நிலைகளை வாரி வாரி வழங்கும் சிவமாய் அமர்ந்திருக்கும் சித்தனுக்குள் இருந்துதான் எழுகின்றது என்னும் சூட்சமத்தினை உணர்ந்தோர்கள் சிவசூட்சம நூலை ஏற்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல் எந்நூலாய் பிரவாகம் எடுத்து இத்தகைய பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து வருகின்றது உரைத்தான் சித்தன். உணர்கின்றார்கள். வாய் திறந்து பேச இயலாத நிலை கொண்டவர்களும், அதற்காக அவர்கள் பேச இயலாத நிலை கொண்டவர்கள் அல்ல, ஞான வார்த்தைகளை இதுகாரும் உதிக்காத திருவாய் கூட அது திருவின் வாயாக மாறுகின்றது சிவசூட்சம நூலால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட பெருமகா சூட்சம சித்தினை பிரபஞ்ச மகா சித்துதனை தன்கரமதில் வைத்திருப்போன்தான் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமர்ந்த தலம், அகத்தியன் அமர்நிலை கொண்ட தலமெல்லாம் உயர் தலங்களே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்தில் அகத்தியன் கைலாய நிலையதிலிருந்து பயணப்பட்டு வந்து தென்பொதிகை தலமதில் அமர்கின்ற காலம் வரை அகத்தியன் அமர்ந்து தவமிருந்த தலங்கள் எல்லாம் உயர்நிலை கொண்ட தலங்கள் தான். எனினும் அத்தலமதை ஏற்று நின்று அகத்தியனை ஏற்று அகத்தியனாய் வலம் வரும் ஒரு மானிடனுக்குள்தான் அகத்தியன் அமர்ந்து உரையாற்றுவோம் என்பது உண்மை கூற்றென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்கும் தலங்களை மறுபடி திரும்பி பார்க்கின்ற பொழுது அகத்தியன் தலங்கள் மட்டும்தான் இருக்கின்றது, அங்கு சித்த களமில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சித்த களமதை ஏற்படுத்தி சித்தனாய் அத்தகைய தலத்தில் உயர்ந்து நிற்போனுக்குள் அகத்தியன் உள்ளிருந்து ஆதிசிவ சூட்சம நூலாய் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மிளிர்கின்ற சித்தனோடு இணைநிலை தளிர்நிலை கொண்டு வருகின்ற சீடர்கள்தான், ஞான தளிர்நிலை கொண்டு வருகின்ற சீடர்கள்தான் எம் சீடர்கள் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் ஒரு சொல் யாம் உரைத்தோமே, ஒரு நாளிகை இரு நாளிகை சித்தனோடு அமர்ந்து பாருங்கள் என்று ஒரு நொடி ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து சென்ற வார்த்தையால் ஒரு யுகம் மாற்றப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடன் மாறினால் அவனுக்குள் யுகம் மாறிவிட்டது, அவன் தர்ம யுகத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டான்.
ஓம் அக
எனின் எனில் அவனை சார்ந்தோரெல்லாம் யுகமாற்ற நிகழ்விற்கு தயாராகி விட்டார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் யுகமாற்ற நிகழ்வு.
யுகத்தை படையெடுத்து ஆங்காங்கு சென்று அழித்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, எவருக்கும் உரைத்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளுக்குள் இவ்வுரைதனை இவ்வுரைதனை உறைவிடமாக ஏற்றுக்கொண்டு வலம் வருபவன்தான் யுகமாற்ற நிகழ்வினை முதலில் ஏற்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்றுக்கொண்ட சீடர்களை ஏற்றுக்கொள்கின்றவன் யுகமாற்றத்திற்குள் அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் செல்லுமிடம் திருக்கைலாய தலம், ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து ஆசிகள் வழங்கும் தலம் பிரபஞ்ச மகாசபை தலம். அத்தகைய சபை தலத்திலிருந்து கூறுகின்ற ஒவ்வொரு ஆசி உரைகளும் அது யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆதிகைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆயுதங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் ஆயுதமாக மாறி வருகின்றான் எனில் அதன் அர்த்தம் என்ன? ஆதிசிவ சூட்சம நூலாக மாறி வருகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கின்ற அத்தகைய அடிநிலை ஞானம் இருக்கின்றது, அவனுக்கு தெரியாத ஒரு சிவஞானம் உள்ளுக்குள் புதைந்திருக்கின்றது. அத்தகைய புதை குழிக்குள் இருக்கின்ற அத்தகைய ஞானத்தை ஒரு புதையலால் ஒரு புதையலால் தான் மேல் எழுப்பி கொண்டு வர முடியும். அப்புதையல் எது சித்தனே சீடனே? அப்புதையல்தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூலை தாங்கியவன் ஒரு புதையல். அந்நூல் வளம் வருகின்ற சித்தன் தாங்கி இருக்கும் ஆதிகைலாய பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை பேழை ஒரு புதையல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேழையைத்தான் புதையலாக பெற்றிருக்கின்றீர்கள் யாவரும். பிரபஞ்ச சபையையே புதையலாக பிரபஞ்சத்திற்கு பரிசளித்திருக்கின்றார் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
புதையல் புதையல் என்று சித்தனுக்கு சிவசூட்சம நூல் நூல் உள்ளிருந்து எழுவதற்கு முன்பாக அகத்தியன் ஜீவ ஏடுகளில் கூறினோம், ஒரு புதையல் கிடைக்கும் அப்பா உனக்கு. என்ன புதையல் கிடைக்கும்? புதையலின் மேல் ஆசைப்படாத சித்தனுக்கு புதையல் கிடைக்கும் என்று கூறுகின்றார்களே. பொன்னும் பொருளும் வந்தாலும் அதற்கும் ஆசைப்படுவதில்லை, எத்தகைய உடைமைகள் தேடி வந்தாலும் அதற்கும் ஆசைப்படுவதில்லை. இருந்த பொழுதும் புதையல் எங்கிருந்தோ வருகின்றது, அகத்தியன் கூறிவிட்டால் எதுவோ நிகழும் என்று அவன் ஏற்றுக்கொண்டிருந்த பொழுது வந்து விழுந்தது மடியில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் சபை ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்னும் புதையல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புதையல் தனை தாங்கி செல்கின்ற புதையலை பரிசாக பெற்றவர்கள் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வார்த்தை வந்தாலும் அது திருவார்த்தை, குருவின் திருவாயிலிருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவனை பண்படுத்துகின்ற வார்த்தை வருகின்ற பொழுது அத்தகைய பண்படுத்துகின்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்கின்றவன் ஏற்றுக்கொள்கின்றவன் அவனாக மாறுகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையிலும் சீடர்கள் செல்கின்ற பாதை நற்பாதைகளாக இருக்க வேண்டும். அவன் நடந்து வருகின்ற பாதைக்குள் எத்தகைய கற்கள் முற்கள் இருந்தாலும் அகற்றுபவன் சூட்சமமாய் குருவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கற்களை முற்களை மட்டும் அவன் அகற்றவில்லை, உள்ளிருக்கும் அழுக்குகளை வேறறுக்கின்ற ஆற்றல் கொண்ட சூட்சம சித்தினை கரத்தில் வைத்திருப்பவன் தான் உங்கள் வாழும் குரு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சித்தன் அமர்ந்திருக்கின்ற தலமதிலிருந்து ஏற்றமிகு ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்ற பொழுது உரைத்தானே, ஆர்ப்பாட்டமும் ஆர்ப்பரிப்பும் கொக்கரிப்பும் துள்ளலும் அத்தகைய நடமாட்ட நிகழ்வு நடன நிகழ்வு எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? உங்களுக்குள் இருந்துதான் வந்தது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் சீடர்களுக்குள்ளிருந்துதான் அத்தகைய ஆர்ப்பாட்ட ஆரவார நிகழ்வு எழுந்துள்ளது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் அழைத்த கணம் அவன் உரைத்தவாறு தன்னுடைய மழலை இருக்கக்கூடிய அத்தகைய உடல் நல ஆரோக்கிய கேடுநிலை கூட பொருள்படுத்தாது சித்தன் அழைத்து விட்டான். சிவசூட்சம நூல் அழைத்து விட்டது, அகத்தியன் அழைத்து விட்டான். விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட பதினெண்டு சித்தர்கள் வந்து குவிகின்றார்கள். அங்கே பிரபஞ்சம் வந்து குவியலிடுகின்றது. என் போன்ற சீடர்களின் ஒவ்வொருவருடைய சரீரத்திலும் ஒவ்வொரு சித்தன் அமரப்போகின்றான் என்று எதிர்பார்த்து வந்து அமர்ந்தார்களே. ஒய்யார கூச்சலிட்டு ஆரவார நிலையோடு எவனும் குற்றால அருவிகளில் குளிக்க வரவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக உரைக்கின்றோம். குற்றால அருவிகளில் குளிக்கச் செல்கின்றோம் என்று வந்த சீடர்கள் கூட இவன் உதித்த ஆற்றல் கொண்ட ஆசி ஞான அருள் சாரல் மலையில் நனைந்தார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாரல் மலையில் நனைந்தவர்கள் இன்னும் நனைந்து கொண்டிருக்கின்றார்கள், ஈரம் காயவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஞான சாரல் ஈரம் அவர்கள் சிரசிலிருந்து சிந்தைக்குள் புகுந்து ஆற்றலாக அவர்கள் சரீரத்திற்குள் புகுந்து அது ஞான ஈரமாக பதிந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதானடா ஆதிகையிலாய சிவசபை ஆசானுடைய சித்து என்று உரைக்கின்றோம். யாம் மாற்று நிலை கொண்டு வந்தவன் கூட வேற்று நிலை கொண்டு வெளியில் செல்லாது இவனோடு அமர்ந்திருக்கும் உற்ற நிலையோடு உரிய சித்த சிவநிலையோடு தான் திரும்பி செல்வான் எம் சீடன் இந்நற்கூரையில் இருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அருளாற்றல் பெற்ற அற்புத உயர் மெய் ஞானம் உண்மை ஞானம் அதை கற்றுக் கொடுக்கும் சபைதானடா எம் சபை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அமரும் சபையெல்லாம் சபையே, அகத்தியன் உரையாற்றும் சபையெல்லாம் சபையே. எங்கு உரையாற்றுவோம்? இயல்பில் சூட்சமத்தில் உரையாடுவோம். அதனை கேட்கக்கூட செவிகளுக்கு நேரம் போதாது கா இத்தகைய கலியுக மானிடர்களுக்குள். ஆனால் அகத்தியனை இயல்பாக உரையாட வைத்திருக்கும் சபைதான் அகத்தியன் சபை என்று யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வுரையை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக சித்தன் உரைதான் என்கின்ற சிறு துளி உள்ளுக்குள் பதிந்தால் போதும், அகத்தியம் அமரும் சிந்தையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு சந்தேகம் எழுந்தால் கூட அது சித்தன் இல்லை என்ற சந்தேகம் அல்ல, இது சித்தனாக இருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்தாலும் உள்ளுக்குள் அகத்தியம் அமர்ந்து விட்டோம்.
ஓம் அகதீசா.
சிவமகா வாலை சித்தன் அமர்ந்து விட்டான். பிரபஞ்சமகா அகத்திய சபையை ஏற்றுக்கொள்ள துவங்கி இருக்கின்றாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
எங்கு சந்தேகம் எழும்? எங்கு சந்தேகம் எழும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நினைவு எழுகின்ற பொழுதுதான் சந்தேகம் எழும். சந்தேகம் எப்போது எழாது? ஜடமாக இருந்தால் சந்தேகம் எழாது.
ஓம் அகத்தீசாய நம.
நடைப்பிணத்திற்கு ஏதாவது சந்தேகம் எழுமா? எழாது. நடமாடுகின்ற மானிடனுக்குள் இது ஏதோ ஒன்று உள்ளது என்று நினைத்தால் எல்லாம் உள்ளதென்று உரைக்கின்றோம் அகத்தியன். அனைத்தும் இல்லாத நிலையில்தான் அனைத்தும் இருக்கும். இங்கு இல்லாத நிலை இருக்கின்ற பொழுதுதான் எங்கும் இல்லாத அகத்தியன் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய பேராற்றல் கொண்ட அற்புதமான திருச்சபையிலே சத்ரு சடாச்சர சம்ஹார நாயகனுடைய அத்தகைய சரவணபவ அட்சரம் கீழிறங்கி சுழன்று வருகின்ற பேராற்றல் திதி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் நடைபெறும் சச்சங்க பெருவிழாவில் அமர்ந்து உரைத்தவன் என் தமிழ் கடவுள் திருமுருகப் பெருமான்தான் என்று ஏற்றுக்கொள்கின்றவன் அவனுக்குள் நடமிடுகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
முகப்பு உரை உரைத்தவன் சிவமகா வாலைச்சித்தன், அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவத்தின் திருவுருவமாய் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச பஞ்சபூத நாயன்மார் ஆழ்வார்களின் பரந்தாமனுடைய அவதாரங்களின் திருவுருவமாய் அமர்ந்தவன் தான் என்று ஏற்றுக்கொள்கின்றவன் தருமயுகத்தில் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அருகாமையில் அமர்ந்து உரைத்துக் கொண்டிருக்கின்ற சீடன் அவன் அகத்தியன்தான் என்று ஏற்றுக்கொள்கின்றவனுக்குள் அகத்தியம் அமர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வீண் வார்த்தை ஜாலங்கள் அல்ல, எங்கும் கற்றுக்கொண்ட வார்த்தைகள் அல்ல, இது பெற்ற வார்த்தைகள் அல்ல, உள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தால் பெற்றவனை பெற்றதால் அவனை உற்றவனாய் ஏற்றுக்கொண்டதால் இவனுக்குள் இருந்து எழும் வார்த்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னோடு இணை நிலை கொண்ட அற்புதமான சீடர்கள் இனி பதினெண் சித்தர்களாக வலம் வந்து அமர இருக்கின்றார்கள் திருப்பேழையை தாங்கிய சித்தனோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொருவனும் பண்ணிசைப்பான், பாட்டிசைப்பான், கவிதை எழுதுவான், கவிதையால் உரையாடுவான், பாடல்களை இசைப்பான், வார்த்தையால் வார்த்தை ஜாலங்களில் சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆசிகளை வரும் மானிடருக்கு உரைப்பான். அவன் கரமதிலிருந்து நவபாஷானம் கலக்கின்ற திருநீரினை தருவான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பெறுவோர்கள் அது திருமுருகனுடைய ஆற்றல் பெற்ற நவபாஷான திருநீர்தான் என்று நினைந்து அணிவோர்களுக்குள் இருக்கின்ற அத்துணை இடர் இன்னல்கள் ஆரோக்கிய நிலை மாற்று நிலைகள் எல்லாம் வேறிருக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் ஒரு படைக்கு சென்றாலே அத்துணை அத்துணை ஆர்ப்பாட்டம், அத்துணை ஆரவாரம் வணங்குதலோடு திருப்திகரமாக வருகின்ற சீடர்களே, அறுபடையையும் இணைத்த மருதமலையை ஒன்றாக்கி அமர்ந்திருக்கும் திருமுருகப் பெருமான் ஜோதியாக எரிந்து கொண்டிருக்கின்றான். தென் திசை நோக்கி தவமெருதில் இருக்கின்றான். இத்துணை படை வீடுகளும் ஒன்றாக இருக்கின்றன. இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களில் இருக்கும் திருமுருகப் பெருமானும் அங்கு அமர்ந்திருக்கின்றான் திருவேலோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நினைவில் வைத்து யூகித்துக் கொண்டு அதை பன்மடங்காக பெருக்களிட்டு பார்த்து கொள்ளுங்கள் ஆற்றலை. ஆற்றல் என்ற ஒற்றை வார்த்தையில் தான் ஆசியில் உரைக்க முடியும். ஆற்றலை வடிவமைத்து காட்ட முடியாது. யூகித்து உள்ளுக்குள் சிந்தித்து கண்மூடி தவத்தில் அமர்ந்து பாருங்கள். பிரம்ம முகூர்த்த காலங்களில் பிரபஞ்ச மகாசபை எத்துணை அடுக்கடுக்கான பரிமாணங்களில் காட்சியளிக்கின்றது என்று தெரியலாம் என்று உரைக்கின்றோம்.
சித்தனவன் எத்துணை பரிமாணங்களில் அமர்ந்திருக்கின்றான், எத்துணை வடிவங்களில் காட்சி தருகின்றான், எத்துணை சீடர்களுக்குள் எத்துணை வடிவங்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றான் பிரபஞ்சத்தில் என்பதை காண முடியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இதுதான் சூட்சம உண்மை ஞான நிலை. அது உன் மெய்க்குள் மெய்யிருக்கின்ற பொழுது, உண்மை இருக்கின்ற பொழுது உண்மையான ஞானத்தை நீர் உணர்வாய். சித்தனது அருளாற்றலின் மூலமாக, சிவ சூட்சம நூலினுடைய அருளாற்றலின் மூலமாக, பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபை கணங்களின் ஆற்றலின் மூலமாக, பதினெண் சித்தர்களின் ஆற்றல் மூலமாக என்று உரைத்து எம் சபை நாடி வந்த சீடர்களே, திருக்குற்றால குறவஞ்சி பாடி அருள்நிலையாய் ஆற்றல் கொண்டு அமர்ந்திருக்கும் அத்தகைய அருள் கணங்களெல்லாம் வந்து சூழ்ந்திருக்கும் சூழல்தனில் திருக்குற்றால மலைதனில் சென்று மறுபடியும் இத்தகைய சபை நோக்கி இத்திதி திருவிழா காண வேண்டும் என்று வந்து அமர்ந்திருக்கும் சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
எங்கமர்ந்த பொழுதும் நேருக்கு நேராக இதன் உயிர்ப்பு தன்மை கொண்ட பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை நேரடியாக காண்கின்ற சீடர்களை ஆழி நாடு நகரம் தாண்டி சித்தனை நினைந்து அமர்ந்திருப்பவர்களை அகத்தியன் திதி பெருவிழாவின் சஷ்டி திதி பெருவிழாவின் சம்ஹார நாயகனுடைய ஆசிகளை வழங்கி அமர்ந்து சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லருளாற்றல் பெற்ற ஆசிகளை வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.